வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த படத்தில் பார்க்குற ஒரு இந்த குட்டி வந்து பெண் குட்டி, ஒரு 3 மாதம் இருக்கும். இந்த பெண் குட்டியை பிரியப்பட்டு எடுத்துகிட்டு போய் வளர்த்தவங்க வளர்த்துட்டு தெருவில் விட்டுட்டாங்க. ஒரு உடலில் பாதிப்பு வருது அப்படின்னாலே தெருவில் வீசிடுறாங்க. அது பெண் குழந்தை அப்படின்னா சொல்லவா வேணும்? ரொம்ப கேடுகெட்ட மனிதர்களாக இருக்காங்க. எதுக்கு வளர்க்கணும்? வளர்க்க துப்பில்லா இருந்தால் வளர்க்கக்கூடாது. இப்படி கொண்டாந்து தெருவில் வீசிட்டு போயிடுறாங்க. அது தாய் தகப்பனாக நினச்சி பழகுனவங்களை நினச்சிட்டு ரொம்ப வருத்தத்தில் சாப்பாடு இல்லாமல் தெரு தெருவாக அலையுது. தவிர கூடவே நோயும் சேர்ந்துக்குது. இதுக்கு நரம்பு பிரச்சனை இருக்கும் போல். ரெஸ்கியூ பண்ணி வச்சுருக்கிறவங்க ஹாஸ்பிட்டல் எடுத்துகிட்டு போகும்போது டாக்டர் சொல்லியிருக்காங்க, இதுக்கு ஒரு 4-5 முறை ட்ரீட்மெண்ட் எடுத்தாலே கண்டிப்பாக சரியாயிடும் அப்படின்னு இருக்காங்க. எங்கேயோ பணத்தை திரட்டி ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் ஓரளவுக்கு இதோட நொடிப்பு குறைஞ்ச மாதிரி தெரியுது. இன்னொரு 4-5 முறை எடுத்துகிட்டு போனால் கண்டிப்பாக அது க்யூர் ஆகிடும். பெண் பிள்ளைகளே நிராகரிக்கிற அந்த காலகட்டத்தில் அது ஆரோக்கியமாக இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட ட்ரீட்மெண்ட்டுக்கு உங்களோட உதவியை எதிர்பார்த்து நிற்கிறேன். என்கிட்ட உதவி கேட்டாங்க, கண்டிப்பாக நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் உதவி செய்வாங்கன்ற நம்பிக்கையில் நான் வாக்கு கொடுத்துருக்கேன். ஏதாவது ஒரு விதத்தில் இந்த குழந்தைக்கு நம்ம மருத்துவ உதவி செஞ்சு இந்த ஜீவனை காப்பாற்ற உங்களால் ஆன உதவிகளை செய்யுங்க ஃப்ரெண்ட்ஸ். 50ஓ 100ஓ உங்களால் என்ன முடியுமோ அதை நீங்கள் அனுப்பி கொடுங்க. இதை வச்சு இந்த ஜீவனோட ட்ரீட்மெண்ட்டுக்கு, மருத்துவ சிகிச்சைக்கு நம்ம உதவி செய்யலாம். கண்டிப்பாக இது சீக்கிரம் ரெடி ஆயிரணும்னு எல்லாருமே ப்ரேயரும் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் இது போல் வாயில்லாத ஜீவன்களை நம்ம காப்பாற்றுவோம். நன்றி.